உலகத்திலே எவ்வளவோ ஞானங்கள் இருக்கிறது, எவ்வளவோ அறிவுகள் இருக்கிறது, எவ்வளவோ காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இவைகளெல்லாம் இந்த உடலை வளர்ப்பதற்கும் சொத்துக்களை சேர்த்து பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கும் இந்த உலக வாழ்க்கைக்கு மாத்திரமே தான் பயன்படுகிறது. ஆனால் கடவுளை அறிகிற அறிவு ஒன்று உள்ளது. அந்த அறிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியம். ஏன்னா உலகத்தில் பல கடவுள்கள் இருக்கிறார்கள், பல தேவர்கள் இருக்கிறார்கள், தன்னை கடவுள் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஏராளம் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் பைபிள் யோவான் 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் பிதாவாகிய தேவனையும் அவர் அனுப்பின குமாரன் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுதான் நித்திய வாழ்வாக இருக்கிறது. அதே போல் யோவான் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, இந்த நித்திய ஜீவனை பெற வேண்டுமானால் பிதாவாகிய தேவன் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதுதான், புரிந்து கொள்வதுதான் தேவனுக்கேற்ற கிரியைகளாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அப்படியானால் பிதா அனுப்பின இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது நாம் இயேசுவையும் அறிந்து கொள்கிறோம். பிதாவாகிய தேவன் நம்மேல் வைத்த அன்பையும் நாம் புரிந்து கொள்கிறோம். புரிந்து கொண்டு முழுமையாக நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போதும், அவரை முழுமையாக நம்பும் போதும் நாம் நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களாக மாறிவிடுகிறோம். ஆகையால் இந்த தேவனை அறிகிற அறிவு எதை செய்கிறது என்று சொன்னால், உலகத்தின் பிடியிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறது. இன்னைக்கு பாருங்க, இந்த உலகத்தில் மனிதனுடைய ஆன்மாவானாலும் சரி, மனிதனுடைய மனது ஆனாலும் சரி, மனிதனுடைய சரீரமானாலும் சரி, இந்த உலகத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுக்கு இந்த உலகத்தை எப்படியாவது விலை கொடுத்து வாங்கிவிட வேண்டும், உலகத்தை ஆள வேண்டும், உலகத்திலே நம்முடைய பெயர் சூட்டப்பட வேண்டும், ஒவ்வொரு தெரு தெருவுக்கும் நம்முடைய பெயர் சூட்டப்பட வேண்டும், நம்முடைய பங்களாவுக்கு இந்த பெயர் சூட்ட வேண்டும், நம்முடைய பிஸ்னஸுக்கு, இப்படி உலக காரியங்களோடு மனிதனுடைய ஆன்மா ஒட்டி கொண்டிருக்கிறது. சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்லுகிறாப்புல, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலகத்தோடு நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் பேசினதை எழுதி வைத்திருக்கிறார். யார் இந்த மரண சரீரத்தினின்று, யார் என்னை இந்த பொல்லாத பிரஞ்சபத்தினின்று விடுதலையாக்குவார்? பாருங்க, உலகத்திலிருந்து விடுதலை ஆக முடியாது, விடுதலை அடைய முடியாது. உலகம் ஒரு மனுஷனை அடிமைப்படுத்தும், அடிமைப்படுத்தும், அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி நாம் ஜெயிக்கலைன்னா நேராக மரணத்துக்கு நேர் கொண்டு போயிடும். ஜெயித்தாலும் மரணம் உண்டு. ஆனால் ஒரு மனிதன் சொல்லுகிறார், அவரை அறிந்தவர், இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர், பிதாவை அறிந்தவர், திரியேக தேவனை அறிந்த ஒரு மனிதன் அவர் சொல்லுகிறார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக பூலோக மேன்மையெல்லாம் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். பாருங்க, ஒரு பெரிய படித்தவர், கமாலியேல் அப்படிங்கிற ஒரு பெரிய மனிதனுடைய பாதத்தில் உட்கார்ந்து படித்த ஒரு மனிதன் சொல்லுகிறார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இந்த பூலோகத்திலிருந்து கிடைக்கிற எந்த கனமானாலும் சரி, எந்த மகிமையானாலும் சரி, எவ்வளோ பெரிய சொத்துக்களானாலும் சரி, அது வெள்ளியானாலும் பொன்னானாலும், எவ்வளோ பெரிய பெயர் பிரஸ்தாபமாக இருந்தாலும் அவையெல்லாம் பாருங்க, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக அது நஷ்டம், அது குப்பை அப்படின்னு சொல்றார். அப்போ தேவனை அறிகிற அறிவு தான் இந்த பிரஞ்சபத்தினின்று நம்மளை விடுதலையாக்கி தேவனோடு கூட நம்மை இணைக்கிறது. ஆகையால் தான் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க வேண்டும், அதை நன்றாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்று சொல்லித்தரேன், 1000 பேர் பிரசங்கம் பண்ணலாங்க, ஆனால் நீங்கள் படிக்கிற பைபிளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவனித்து பார்க்கணும். அப்பொழுதுதான் நான் சொல்லுகிறது உண்மையா பொய்யா, அந்த பகுத்தறிவு நமக்கு வர வேண்டும்.
அது வரும்பொழுதுதான் நாம் தேவனை அறிகிற அறிவை அடைய முடியும். ஆகையால் தொடர்ந்து தேவனை அறிகிற அறிவில் நீங்கள் விருத்தி அடைய பெருக வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவை நோக்கி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.